அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதங்களில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, பக்கத்தில் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களோட வட்டார வளர்ச்சி அலுவலர் பிடிஓ ஆஃபீஸ் இருக்குல்ல, அங்கே போங்க. அங்கே போனீங்கன்னா வேளாண்மைத்துறை அலுவலகம் இருக்கும். அங்கே வேளாண்மைத்துறை அலுவலகத்துக்கு போனீங்கன்னா அவங்கள்ட்ட இருக்க ஒவ்வொருத்தட்டையும் நீங்கள் என்ன மானியம் எங்களுக்கு வச்சுருக்கீங்க, என்ன சலுகைகள் வச்சுருக்கீங்க, என்ன பொருள் உங்களால் எங்களுக்கு கிடைக்கும் அப்படி கேளுங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். நம்மளுடைய நேயர் ஒருத்தரே ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் எங்கள் தோட்டத்தில் இருக்கக்கூடிய மோட்டார் வந்து 20 வருஷமாக 25 வருஷமாக அது மாற்றாமல் ஓடிக்கிட்டு இருக்கு. கவர்மெண்ட் என்ன தருது, 15,000 ரூபாய் ஒரு மோட்டார் இருக்குது அப்படிங்கிற விதத்தில் உங்கள் பழைய மோட்டரை எடுத்துகிட்டு புது மோட்டர் மாற்றி தர்றாங்க. அதை பயன்படுத்திக்கலாம். கிணறு இருக்கு இல்லைங்களா, கிணறோட ஓரம்லாம் உடஞ்சி உள்ளே விழுந்துருக்குல்ல, கிணறோட சுற்றுச்சுவர் கட்டி கொடுக்குறாங்க. அதுக்கு 50% மானியம். ஒருத்தருக்கு 1.5 லட்ச ரூபாய் அதிகபட்ச மதிப்பீட்டில் சுற்றுச்சுவர் கட்டி தர்றாங்க. 2. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் பாசனம். சின்னதாக இருந்தால் 100% மானியம், ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 75% மானியம். அந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் பண்ணி தராங்க. வீட்டில் உட்காந்தே மொபைலில் மோட்டரை ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுக்கு அதுக்கான கருவி ஒன்று வச்சுருக்காங்க. அதை வந்து உங்கள் மோட்டரை மாட்டிட்டு வீட்டில் உட்காந்துக்கிட்டே நீங்கள் ஆன் பண்ணலாம். நைட்டு 10 மணிக்கு கூட ஆன் பண்ணலாம். மோட்டரை ஆன் பண்ணலாம், 11 மணிக்கு ஆஃப் பண்ணலாம். அதுவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் தூங்கிட்டா கூட அதுவே 11 மணிக்கு ஆஃப் ஆகும். அந்த மாதிரிலாம் கூட பண்ணலாம். வெறும் 6,500 ரூபா. இந்த மாதிரி திட்டங்கள் ஒவ்வொரு அலுவலகத்துலேயும் இருக்குங்க. அதே மாதிரி மண்புழு உர தொட்டி, தேனீ வளர்ப்பு, அதுக்கான பெட்டிகள், அதே மாதிரி நம்ம காளான் வளர்ப்பு, அதுக்கு அது இல்லாத பல்வேறு விதமான விதைகள். இப்போ இந்த ஊட்டச்சத்து மேலாண்மைன்னு கொண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அந்த அதில் வந்து ஒரு 10 விதமான விதைகள் கொடுக்குறாங்க, அதுக்கான ஊட்டப்பொருள்கள்லாம் கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, மொட்டை மாடியில் நம்ம ஒரு காய்கறி தோட்டமாக உருவாக்கலாங்க. அந்த வளர்ப்பு முறைகளை தான் நம்ம இந்த நிகழ்ச்சிகளில் சொல்கிறோம். அதை எளிமையாக வளர்த்துக்கிட்டோம்னா முதல் நமக்கு வளர்த்து பழகலாம், சரிங்களா? அவங்க கொடுக்குற அந்த, ஏன்னா அது வந்து ரொம்ப கம்மி விலையில தானே கிடைக்கிது. அதை பயன்படுத்தி நம்ம முதல் பழகலாம். எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை வருது, எந்த மாதத்தில் என்ன பிரச்சனை, அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா மாடி தோட்டத்தில் இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தி நம்ம ஒரு பொருளை வளர்க்கலாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேங்க, கீரை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டி கடைக்கு போனீங்கன்னா அங்கே கீரை வச்சு விற்கிறாங்களா அப்படி மட்டும் பாருங்களேன். கீரை வாங்க ஆள் இருப்பாங்க தானே. ஒரு 5 கட்டு 10 கட்டு போகுங்களா ஒரு நாளைக்கு? ஆனால் அவர் வச்சிருக்காரா? ஏன் வச்சிருக்கல? வச்சா போகும் தானே. அவர் வந்து உங்களுக்கு 20 ரூபாய்க்கு விற்பார், நீங்கள் 10 ரூபாய்க்கு கொடுங்க, அவர் 10 ரூபா வச்சுக்கிட்டோம். ஒரு இடத்துக்கு ஒரு கடைக்கு நீங்கள் 10 கட்டு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு மட்டும். அது மாதிரி ஒரு 4 கடை பிடிச்சிங்கன்னா 40 கட்டு அளவுக்கு மட்டும் தயார் பண்ணுங்க, கொடுங்க. உங்களுக்கான ஒரு வழிமுறை கிடச்சிக்கிட்டே வருங்க. அது இல்லாத உங்கள்கிட்ட நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறவங்களோட எண்ணிக்கையுமே அதிகமாகும். ஏன்னா இன்றைக்கி கடையில் கொடுக்குற நிறையா பொருள் வந்து கெமிக்கல் போட்டது, அது பார்த்தா தெளிவாகவே இருக்காது. ஒரு வாங்கிட்டு வந்து ஒரு 2 மணி நேரத்தில் இப்படி இலையெல்லாம் தொங்கி போய் முகம் பொலி விழுந்து டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் வீட்டில் தயார் பண்ணிங்கன்னா அதோடைய மனமும் சரி, அதோடைய எல்லா விதமான செயல்பாடுகளும் அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அதை வந்து அருமையாக விற்பனை பண்ண முடியும். இதெல்லாம் வந்து வழிமுறை வாய்ப்புகள். அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அலுவலகத்திலையும் நமக்கு என்ன விதமான மானிய திட்டங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நேரில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிறப்ப நீங்கள் ஒரு காரியத்தை எளிமையாக இறங்கி செயல்படுத்த ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேங்க. போன இடம் நம்ம நிகழ்ச்சியில் சொன்னதுக்கப்புறம் தோட்டக்கலைத்துறையில் அந்த வண்டி இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு அம்மா கேட்டுட்டு வந்தாங்க. பட் வந்து அதுக்கப்புறம் அவங்கள என்னால் தொடர்பு கொள்ள முடியல. இப்போ தோட்டக்கலைத்துறையில் நம்ம தள்ளு வண்டி இருக்கு இல்லைங்களா, 4 டயர் வச்சு தள்ளு வண்டி இருக்குல்ல, அந்த வண்டி இலவசமாக கொடுக்குறாங்க. தேசிய தோட்டக்கலை இயக்கம், அந்த இயக்கத்தின் மூலமாக கொடுக்குறாங்க. இதெல்லாம் வேணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை அலுவலகத்தில் போய் கேட்கலாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி வண்டி கொடுங்க அப்படி கேட்கலாம். இன்னும் நீங்கள் கேட்டிங்கன்னா பல்வேறு விதமான உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு தேவையான பொருள்கள் மானிய திட்டமாக அங்கே கிடைக்குங்க. தயவுசெய்து அந்த அலுவலகங்களுக்கு போங்க, அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.